நான் மறந்தாலும் என்னை காக்கின்றாய், உன் மரணத்தினால் என்னை மீட்கின்றாய். நான் மறந்தாலும் என்னை காக்கின்றாய், உன் மரணத்தினால் என்னை மீட்கின்றாய். என் பாவம் நீங்கிடவே உன் ஆவியை தந்ததே, என் பாவம் நீங்கிடவே உன் ஆவியை தந்ததே. நீர் எனக்காக செய்த தியாகங்களை நான் மறந்தாலும் என்னை காக்கின்றாய். நான் மறந்தாலும் என்னை காக்கின்றாய், உன் மரணத்தினால் என்னை மீட்கின்றாய்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய இறைவார்த்தைகளை படிக்கிற பொழுது, விசேடவிதமாக நற்செய்தியை படிக்கிற பொழுது, வாழ்வில் வெற்றியும் உயர்வும் பெறுவதற்கான வழியை ஆய்ந்து அறிந்து நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும் என்ற சிந்தனையை நமக்கு தருகிறது. வாழ்வின் வெற்றி சுற்றுப்புற காரணிகளால் அல்ல, மாறாக நமது தெளிவான நோக்கம், கடுமையான உழைப்பு, தன்னம்பிக்கை ஆகியவற்றால் தீர்மானிக்கப்படுகிறது என்று ஆபிரகாம் லிங்கன் கூறுகிறார். வாழ்வில் வெற்றி பெறவும் உயர்ந்த நிலைக்கு வரவும் விரும்பாத மனிதர்கள் யாரும் இருக்க முடியாது. நாம் செய்கிற ஒவ்வொரு செயலும் நாம் விரும்புகிற பலனை தர வேண்டும் என்றே ஒவ்வொருவரும் விரும்புகிறோம். ஆனால் பெரும்பாலும் அவ்வாறு நடப்பதில்லை. அதற்கான காரணங்களை சிந்தித்து பார்க்க அழைப்பு விடுக்கப்படுகின்றன. முதலாவது கடின உழைப்பு. வெள்ளி இனிப்பானது, அதன் ரகசியம் வியர்வையாகும் என்று நேரு கூறுகிறார். வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆசை மட்டும் போதாது, மாறாக அதை அடைவதற்கான கடின உழைப்பும் மனத்திடமும் அவசியம். இத்தகைய நல்ல பண்பு முதல் இரண்டு பணியாளர்களிடமும் இருந்தது என்பதை இன்றைய நற்செய்தியிலே நாம் படிக்கிறோம். இரண்டாவது, நம்பிக்கைக்குரியவர்களாயிருத்தல். வாழ்விலே வெற்றி பெறவும் மகிழ்ச்சி அடையவும் தேவையான மற்றொரு குணம் நம்பிக்கைக்குரியவர்களாயிருத்தல். இன்றைய நற்செய்தியிலே தனது பணியாளர்களை நம்பி தன்னுடைய செல்வங்களை ஒப்படைத்துச் செல்கிறார் தலைவர்.
முதல் இரண்டு பணியாளர்களும் தங்களது செல்வங்களை கடின உழைப்பின் மூலமும் முன்மதியின் மூலமும் பெருக்கியதன் மூலம் தலைவன் தங்கள் மீது வைத்த நம்பிக்கை இதன் மூலம் அவர்கள் மெப்பிக்கிறார்கள். நம்மிடமுள்ள செல்வத்தையும் திறமையையும் அதிகமாக பயன்படுத்த பயன்படுத்த அவை இன்னும் அதிகமாகும் என்ற நம்பிக்கையோடு கடின உழைப்புக்கு நாம் கரம் கொடுத்து நம்முடைய வாழ்க்கையை முன்னேற்றிக் கொள்ள வேண்டும். இத்தகைய சிந்தனைகளை எங்களுடைய ஆழ் மனதில் இருத்தியவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூயாவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செல்கிறோம். ஆண்டவரே, குடும்பமாக வந்திருக்கிறோம். எங்களுடைய குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். புனிதமான, ஆரோக்கியமான, அன்பான குடும்பமாக நாங்கள் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். இன்றைய நாளிலே நாங்கள் செய்ய இருக்கிற வேலைகள், எடுக்கிற தீர்மானங்கள், மேற்கொள்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறச் செய்தரலாம். வல்லவரே, தீமைகளும் வீதி விபத்துக்களும் நோய்களும் தாண்டவமாடி இழப்புக்களை சந்திக்கிற எங்களுடைய சமூகத்திலே உண்மையான, அமைதியான, ஆரோக்கியமான வாழ்வை எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக தாரும். உம்மையே நம்பியிருக்கிறோம். எங்களை வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமென், ஆமென்.
பாவ பாதையில் பயணம் செய்தேன், பரமதேவனே உன்னை பிரிந்தேன். போகும் வழியில் உந்தன் ஒளியை கண்டும் அதனை விலகிச் சென்றேன். இரவும் பகலும் என்னை காத்தீர், இருந்தும் இயேசுவே உன்னை மறந்தேன். இரவும் பகலும் என்னை காத்தீர், இருந்தும் இயேசுவே உன்னை மறந்தேன். மதியை இழந்தேன், மயங்கித் தவித்தேன். மதியை இழந்தேன், மயங்கித் தவித்தேன். மாசில்லாவும் மனதை மறந்தேன், மனதை மறந்தேன். மறந்தாலும் நான் மறந்தாலும் என்னை காக்கின்றாய். உன் மரணத்தினால் என்னை மீட்கின்றாய்.